கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். புதிய நாளை கூட்டி கொடுத்து எங்கள் தேவனுக்கு நன்றி கூறி நீங்க எல்லாரும் தேவனுக்குள்ள மன மகிழ்ச்சியா சந்தோஷமா இருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். ஆண்டவராகிய கர்த்தர் இன்றைக்கு ஒரு வேத வார்த்தையினூடாக உங்களிடம் பேச சொல்லுகிறார். யோபு 28ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். மனுஷனை நோக்கி, இதோ ஆண்டவருக்கு பயப்படுவதே ஞானம், பொல்லாப்பை விட்டு விலகுவதே புத்தி என்றார் என்று சொன்னான். என் அன்பான சகோதர சகோதரிகளே, தேவன் எங்களை பார்த்து கேட்கிறாரு, எது ஞானம் என்று சொல்லி. ஆண்டவருக்கு பயப்படுகிறது தான் உண்மையான ஞானமாம். எத்தனை பேர் ஆண்டவருக்கு பயந்து நடக்கிறீங்க? நாங்க நினைக்கிறோம் நாங்க பெற்ற கல்வியினால வருகிற ஞானம் உயர்ந்தது என்று. நாங்க அப்படியான ஞானம் உயர்ந்ததல்ல. தேவனை பின்பற்றி அவருடைய சத்தியத்தை அறிந்து அதன் வழிகளில் யாரெல்லாம் கடந்து வருகிறீர்களோ, யாரெல்லாம் அவருடைய சத்தியத்திற்கு கீழ்ப்படிந்து இருக்கிறீர்களோ, அதுதான் உண்மையான ஞானம். ஆண்டவருக்கு பயப்படுதலே உண்மையான ஞானம். அப்படியான பிள்ளைகளை ஆண்டவர் ஒருபோதும் கைவிடுகிறதில்லை, அவர்களை மறக்கிறதில்லை. இந்த உலகத்துல அநேக பாடுகள் வழியாக அநேகர் கடந்து போகிறீங்க. தீமைகள் இங்கு நிறைந்திருக்கிறது, நன்மை குறைந்து கொண்டே போகிறது. தீமை செய்கிறவங்கெல்லாம் நல்லா இருக்கிறாங்க, நாங்க நல்லது செய்யறதுனாலதான் நொந்து கொண்டே இருக்கிறோம் என்று நீங்க புலம்புறவங்களா இருக்கிறீங்களா? அப்படி அல்ல. நீங்க நல்லதையே இந்த தேசத்தில் நீங்க விதைக்கும் போது நல்லதைத்தான் நீங்கள் அறுவடை செய்வீர்கள். தீயவர்களை பார்த்து அவர்களை பின்பற்றாதீங்க. ஏனென்றா ஆண்டவர் தீமைகள் நிறைய அள்ளி கொடுப்பாங்க, நிறைய நல்லது நடக்கிற மாதிரி இருக்கும். ஆனா அவங்க சீக்கிரத்துல விழுந்து போயிருவாங்க. ஆனா நீங்க நல்லதை செய்து நல்லது வழியில தேவனுடைய வார்த்தைகளை பின்பற்றி கொண்டு அதன் வழியை நீங்க நடந்து வரும்போது முடிவு பரியந்தம் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார், பாதுகாப்பார். அப்ப ஆண்டவரை அறிகிறது தான் உண்மையான ஞானம். அதனாலதான் நீதிமொழிகள் 1:7 சொல்லப்படுகிறது, கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம், மூடர் ஞானத்தையும் போதகத்தையும் அசட்டை பண்ணுகிறார்கள். நீங்க அசட்டை பண்ணாதவர்களாக இருங்கள், ஆண்டவருடைய வழியில் நடந்து வாருங்கள். அப்ப ஆண்டவரை நோக்கி ஒரு சின்ன ஜெபம் செய்வோமா? அன்பான தகப்பனே, இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை நீங்க ஆசீர்வதிங்க, நீங்க தொடுங்க, நீங்க நடத்துங்க. உம்முடைய ஞானத்தில் இவர்கள் வளர வேண்டும், தங்களுடைய ஞானத்தில் அல்ல. ஆண்டவரே, உம்முடைய மெய்ஞானத்தை இவர்களுக்கு நீர் கொடுத்திருக்கிறபடியினால் உம்முடைய நாமம் மகிமைப்படும். உமக்கு பயந்து உமது வழிகளில் வாழ உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேட்டு நிற்கிறோம் பிதாவே, ஆமேன். நீங்கள் எல்லோரும் மிகவும் விசேஷமான நீங்க. ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார்.